தோள்பட்டை வலி இப்போ பார்த்தீங்க அப்படின்னா முழங்கை வலி வந்துட்டாவே தோள்பட்டை வலியும் இலவசம் மாதிரி சேர்ந்தே வந்துடும். அப்போ நம்ம தோள்பட்டை முறையாக செயல்பட்டாதான் நம்முடைய அன்றாட வாழ்க்கையில் வந்து நம்ம எல்லா வேலையும் செய்ய முடியும். அப்போ தோள்பட்டை வந்து எதனால் வந்து அடிக்கடி பாதிக்குது, யாருக்கு பாதிக்குது? பொதுவாக பார்த்தீங்கன்னா சுகர் பேஷண்ட்ஸுக்கு வந்து இந்த தோள்பட்டை வலி வந்து அதிகமாக பாதிக்கிறது. அதே மாதிரி தோள்பட்டையை வந்து ஒரே பக்கம் அமுக்கி படுத்துக்கிட்டு இருக்கிறாங்களோ ஒரே சைடாக, அவங்க தொடர்ச்சியாக இது மாதிரி போகும்போது அங்கே ரத்த ஓட்ட குறைபாடு ஏற்பட்டு இந்த தோள்பட்டை வலி வரலாம். அதே மாதிரி கனமான பொருட்களை வந்து எடுக்கிற வேலை செய்கிறவங்களா இருந்தால் இந்த தோள்பட்டை வலி வரலாம். அப்போ கனமான வேல் வேலைகள் வந்து ஆண்கள் தான் செய்வாங்க அப்படி கிடையாது. பெண்கள் குடம் தூக்குறது, குழந்தையை தூக்குறது கூட ஒரு கனமான வேலை தான். அது வந்து குழந்தையை தூக்குறது வந்து சுகமான சுமையாக இருந்தால் கூட, ஆனால் சில சமயம் வந்து அது நமக்கு பிரச்சனையை ஏற்படுத்திடும். காரணம், உங்களுடைய உடம்புல வந்து ஒரு ஸ்ட்ரென்த்து வந்து கம்மியாக இருக்குது. அதனால் வந்து இது மாதிரி வந்து நமக்கு இந்த பிரச்சனைகள் வருவதற்கு வாய்ப்புகள் இருக்குது. அப்போ தோள்பட்டை வலி வந்துட்டாலே நாம் வந்து அலட்சியமாக இருக்கக்கூடாது. ஏன்னா அது வந்து பார்த்திங்கன்னா மூணு ஸ்டேஜில் வந்து வரும். பெரிய ஆர்த்ரைட்டிக் ஷோல்டர், அதே மாதிரி அடேசிவ் கேப்சுலைட்டிஸ், ஃப்ரோசன் ஷோல்டர், உறைபனி மூட்டுன்னு சொல்லுவோம். அப்போ இது மாதிரி பிரச்சனை வந்து முத்திக்கிட்டே போகும். அப்போ பிரச்சனை முத்த முத்த என்ன ஆகும், அருகில் உள்ள உறுப்புகளும் பாதிக்கப்பட்டுக்கிட்டே வரும். ரத்த ஓட்ட குறைபாடு ஏற்படும், ஜவ்வுல குறைப கம்ப்ளைண்ட் ஆகும். அதே மாதிரி எலும்பு வந்து அதனுடைய ஸ்ட்ரென்த்தை இழக்க ஆரம்பிச்சிடும். ஜாயின்ஸில் வந்து பார்த்திங்கன்னா கடுமையான வலி வர ஆரம்பிச்சிடும். சில சமயம் வந்து ரத்த ஓட்ட பிரச்சனையினால இதய கம்ப்ளைண்ட் கூட வரலாம்னு டாக்டர்கள் வந்து அறிவுறுத்துகிறாங்க. அப்போ இந்த தோள்பட்டை வலியை வந்து உடனே சரி செய்ய முடியுமா சார்? ஒரே நாள்லேயே தோள்பட்டை வலியை சரி பண்ண முடியுமா அப்படின்னா கிட்டத்தட்ட ஒரு எண்பது சதவீத தோள்பட்டை வலிகளை ஒரே நாள்லேயே சரி செய்ய முடியும். அந்த ஒரு நாள் ஒரு ட்ரீட்மெண்ட் எடுத்துகிட்டு நாங்கள் சொல்லிக் கொடுக்கக்கூடிய பயிற்சிகளை நீங்கள் வந்து தொடர்ந்தே ஒரு இருபத்தோரு நாளோ இல்லை வந்து ஒரு ரெண்டு மாதம் மூணு மாதமோ நீங்கள் தொடர்ந்து செஞ்சுக்கிட்டே வந்தீங்க அப்படின்னா அந்த தோள்பட்டை வலி வந்து அந்த இடத்துல வந்துச்சான்றதே தெரியாத அளவுக்கு காணாமல் போயிடும். அப்போ அந்த அளவுக்கு வந்து அந்த தோள்பட்டை வலியை சரி செய்ய முடியும். ஒருவேளை நீங்கள் தோள்பட்டை வலி வந்து முத்தி போய் இருக்கிறீங்க, ஃப்ரோசன் சொல்கிற லெவலுக்கு இருக்கிறீங்க அப்படின்னா அதுக்கும் இந்த சிகிச்சை எடுத்துக்கிட்டு நீங்கள் பயிற்சி வந்து தொடர்ந்து செய்யலாம். அப்படி செய்யும்போது கண்டிப்பாக நல்ல ரிசல்ட் வந்துடும். இல்லை ஒரு ரெண்டு சிட்டிங் மூணு சிட்டிங் அது மாதிரி வந்து நீங்கள் இந்த ட்ரீட்மெண்ட் எடுக்கிறது மூலமாக தோள்பட்டை வலியே இல்லாமல் செய்ய முடியும். தோள்பட்டை வலி பார்த்தீங்க அப்படின்னா ஆயிரக்கணக்கான பேர் பாதிக்கப்பட்ட என்னுடைய யூடியூப் சேனலில் பாருங்களேன், தோள்பட்டை வலி கம்ப்ளீட்டாக சரியாக போச்சு அப்படின்ட்டு ரொம்ப ஹாப்பியாக அவங்களுடைய இன்டர்வியூ கொடுத்துருப்பாங்க. அது மாதிரி தோள்பட்டை வலி சரி பண்ணுறது வந்து ஒரு பெரிய விஷயமே கிடையாது. இன்றைக்கி வந்து இந்த பிசியோதெரபி மருத்துவம் வந்து டெக்னிக்கலாக மாறிடுச்சு. அதாவது ஈஸியாக ஒரு பிரச்சனையை சால்வ் பண்ணக்கூடிய நிலைமைக்கு மாறிடுச்சு. பழைய மெத்தடு கிடையாது. பழைய மெத்தடு செய்கிறவங்களும் இருக்கிறாங்க, ஆனால் அது நீண்ட நாள் ஆகும். அதே மாதிரி சில விஷயங்கள் அந்த தோள்பட்டையில் வந்து நம்ம ட்ரீட்மெண்ட்டாக கொடுக்கலைன்னா அது முழுமையாக சரியாகாது. அப்போது தோள்பட்டை வலி எதனால் வந்துச்சு, அதில் உள்ள பாதிப்புகள் என்ன, அதை என்ன மாதிரி நம்ம எடுத்தோம் அப்படின்னா அந்த பாதிப்பு வந்து முழுமையாக குணமாகும் அப்படின்ட்டு நம்ம எல்லாத்தையுமே பார்க்கணும். அப்படி எல்லாத்தையுமே பார்த்து அந்த தோள்பட்டைய பிரச்சனையை வந்து நம்ம முழுமையாக புரிந்து கொண்டு, தோள்பட்டை பிரச்சனையை முழுமையாக புரிந்து கொண்டு நாம் சிகிச்சை அளிக்கும்போது இந்த தோள்பட்டை பிரச்சனையிலிருந்து முழுமையாக நாம் வெளிவர முடியும். உங்களுக்காக இயன்முறை மருத்துவர் doctor M Kamaraj, A K physiotherapy clinic, Ilayangudi.